ராகுல் காந்தி நூறு விழுக்காடு விஜய் கூட பேசியது அரசியல் ரீதியாக தவறு. ராகுல் காந்தி விஜய் கிட்ட நல்லா விசாரிச்சார். ராகுல் காந்தி விஜய் மீது கணிசமாக இருக்கிறார். ராகுல் காந்திக்கு விஜய் மீது ஒரு பாசம் இருக்கிறது. எதுக்கு இது? அப்போ சரி, விஜய் மீது தான் பாசம் இருக்குன்னா போய் போயிருக்கணும்ல, போயிடுங்க. திமுக கூட்டணி ஒரு பெரிய பின்னடைவை நோக்கி போய்விடும். தேர்தல் நேரம் வருது, இதெல்லாம் உடனே சரி செய்யணும். இல்லைன்னா இப்போ மாணிக்கம் தாக்கூரோட பங்களிப்பு என்ன? மாணிக்கம் தாக்கூருக்கு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சீட்டை அறிவித்ததுக்கு பிறகு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாமல் திமுக மாவட்ட செயலர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒரு கட்சி ஆக்கிட்டார். இல்லாத ஒரு பிரச்சனையை கூட்டணியில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு உசுப்பேத்தி விட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டார். இப்போ தேர்தல் நேரத்தில் சீட்டை அறிவித்த பிறகும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க எப்பயுமே பண்ணையார் அரசியல் பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு உழைக்க போகிறதில்ல, இவங்க பூத்தில் ஆள் போட போகிறதில்ல, அப்போ இந்த கட்சிக்கு நம்ம எதுக்கு திமுக உழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகளோ இல்லை கீழே இருக்க தொண்டர்கள் நினைத்தாங்கன்னா இது வந்து பெரிய பின்னடைவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அறுபது தொகுதி நீங்கள் காங்கிரஸ்க்கு கொடுக்குறீங்கன்னா திமுக தேர்தலே நிற்க வேணாம், அந்த தேர்தலை வந்து அப்படியே தூக்கி அதிமுக கிட்ட நீங்கள் தான் வெற்றி அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். திமுக கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்து முகவர்கள் போட்டிருக்காங்க பிஎல்ஏ ஒன்று. அதிமுக அறுபத்தி ஏழாயிரத்து சில்லற, அறுபத்தி ஓராயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்டு பிஜேபி போட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஐயாயிரத்தை தாண்டவே இல்லை. அப்போ பாதிக்கு பாதி கூட போடலை. ஆனால் பேசும்போது என்ன சொல்கிறாங்க? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சார்.
திமுக தலைமையிலான கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொடர் வெற்றி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மக்களவைத் தேர்தல், ஒரு சட்டசபை தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலினை பற்றி எல்லாரும் சொல்லும்போது கூட்டணி கட்சிகளை கரெக்டாக அரவணைச்சு கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லி வந்து, ஆனால் இப்போ அதில் வந்து ஒரு விரிசல் விழுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் விழ ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடுவில் வந்து தலைவர்கள் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. காங்கிரஸ்காரங்க வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது பேசுகிறது சம்மந்தமாக வந்து திமுக எம்எல்ஏ கோ தளபதி வந்து ஒரு காட்டமான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. வந்து பூத்தில் போடுறது கூட அவங்ககிட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஜோதிமணியமும் மாணிக் தாகூரையும் ரொம்ப தாக்கியிருக்காரு. வந்து மாணிக் தாகூர் அதுக்கு பதில் சொல்லும்போது வந்து மதுரை வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து எப்படி பார்க்குறீங்க வந்து அந்த கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் கூட்டணின்னு வரும்போது இந்த மாதிரி சலசலப்புகள் வரும். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கோ இல்லை திமுகக்கோ இந்த பிரச்சனை வந்து புதுசு கிடையாது. இதே மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிமுக கூட்டணியிலையும் ஒரு சில இடத்துல வரும். பட் இதை தாண்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்சி தொண்டர்களோட மனநிலை ரொம்ப முக்கியம். இப்போ இன்றைக்கி தளபதி வந்து அந்த ஒரு மதுரையில் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. ஒரு சட்டமன்ற தொகுதியை வந்து அவர் ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதற்கு எதிர்வினையாக நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் ஒரு கருத்து சொல்கிறார். இது தொண்டர்கள் கிட்ட கண்டிப்பாக வந்து ஒரு மனக்குமுறலையும் ஒரு மன வருத்தத்தையும் உருவாக்கும். காங்கிரஸ் கட்சிக்கு தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவு, திமுகவுக்கு தொண்டர் எண்ணிக்கைகள் அதிகம். அப்போ திமுக தொண்டர்கள் வந்து சோர்வு அடைகிறாங்க, இல்லை மன உரு வருத்தத்துக்கு ஆளாகிறாங்கன்னா காங்கிரஸ் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிறைய இடத்துல வந்து தோக்கக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாக காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி விகிதாச்சாரம் திமுக கட்சியோடு ஒப்பிடும்பொழுது கூட்டணிக்குள்ளேயே காங்கிரஸ்க்கு குறைவாகவும் திமுகவுக்கு கூடுதலாகவும் இருக்கும். ஆனால் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி எந்தவித பாடத்தையும் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் கற்றுக்காம ஏதாவது ஒரு கருத்துக்கு கருத்து, எதிர்வினைக்கு எதிர்வினை, ஒருவேளை திமுக வந்து மெஜாரிட்டி நம்பர் வராமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைகின்ற வேலையில் இவங்க ஆட்சியில் பங்கு வேணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா அது அரசியலில் யதார்த்தம். இன்னும் தேர்தலே வரலை, எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர போகிறாங்கன்ற எண்ணிக்கை உறுதியாகலை, சீட்டு பேரங்கள் முடியலை. அப்படி இருக்கும்பொழுது தொடர்ந்து இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், இன்னும் குறு சுருக்கமாக சொல்லணும்னா திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் பேர் சொல்லியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோதிமணி இருக்காங்க, மாணிக்கம் தாக்கூர் இருக்காருன்னு. அப்போ இதெல்லாம் வந்து அவர்களோட ஆதரவாளர்களுக்கோ இல்லை காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று காத்திருக்கிறது. தமிழகத்தில் வர சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு வருன்ற மாதிரி தான் அந்த நம்ம இல்லை கூட இருக்க கூட்டணி கட்சிக்காரர்களே அந்த மாதிரி பேசுகிறாங்க. அது நிறைய மற்ற மாநிலங்களில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலே இது நடக்காது அப்படின்றதுக்கு உத்தரவாதம் இல்லை. காரணம் என்னென்னா, மக்கள் சார்ந்த அரசியல் பேசாமல் பொழுதுக்கும் உட்கட்சி பிரச்சனை, கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, கூட்டணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, தங்களோட அரசியல் ஆசைகளை தான் காங்கிரஸ்காரர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதை தாண்டி மக்கள் பிரச்சனையோ இல்லை மக்களுக்கு தேவையான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அப்படின்றது இல்லாத இந்த பாங்கு என்பது காங்கிரஸ் கட்சிக்கு தான் இது ஒரு பின்னடைவு. தேர்தல் நேரத்தில் வந்து யார் எதிரின்றதை ஃபஸ்ட்டு கிளியராக வச்சுக்கணும். நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு பொழுதுக்கும் இந்த சீட்டு பேரத்துக்காக பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி அரசியல் பண்ணுறீங்கன்னா இது ராகுல் காந்தி தலையிட்டாலும் சரி தலையிடலாலும் சரி கீழ்மட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகள் உருவாக்கும். இப்போது மதுரையில் வந்து இந்த வாட்டி சீட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. மதுரையில் எந்த தொகுதியில் இப்போ காங்கிரஸ் வாங்கினாலும் திமுக காரங்க என்ன நினைப்பாங்கன்னா அது வந்து ஒரு எதிர்வினை. அதாவது கூட்டணிக்கு சீட்டு போயிட்ட உடனே திராவிட கட்சியில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. இது அடிப்படை உண்மை. தேர்போகி பாண்டி இப்போது அமமுகவில் இருக்கார். அவர் வந்து ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட் என்று பேசப்படுகிறார். இப்போ அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க. அந்த இடத்துல அவருக்கு சீட்டு கொடுக்காம அதிமுக நிற்குதுன்னா பொதுவாக நடைமுறையில் என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு அவர்கிட்ட பேசி, உங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும் சீட்டு, சூழ்நிலை கூட்டணி, அதனால் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், வேலை செய்யுங்க, ஃபஸ்ட்டு கூட்டணி ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இது ஒரு எடுத்துக்காட்டு. இதே மாற்றியும் நடக்கும். அதிமுக அங்கே இருக்கிறவர் வந்து நிற்கணும்னு நினைக்கும் போது அங்கே அமமுக போயிடுச்சுன்னா பேசணும். அப்போது சீட்டு அலாட்மெண்ட்டுன்னு பண்ணும்பொழுதே ஒரு சில பிரச்சனைகள் வரும் கூட்டணிக்குள்ளே. அப்போ அந்த நிர்வாகிகள் சேர்ந்து வந்து பேசி அதை முடிவு பண்ணுவாங்க. இவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அந்த அளவுக்குலாம் போகல.
இந்த பிரச்சனை இயல்பான பிரச்சனை. இப்போது இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கடம்பூர் ராஜு அவர்கள் கோவில்பட்டியில் ஒரு தொகுதி இருக்குது. அப்போ அந்த தொகுதி வந்து ட்ரெடிஷ்னலாக எப்பயுமே அதிமுக நிற்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில் வந்து சீட்டு வேணும்னு சொல்லிட்டு மாணிக்கம் ராஜா அவர்கள் அமமுகவுக்கு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு ஒரு கூட இருக்கிற ஒரு நண்பரோ இல்லை தலைவரோ கட்சியில் இந்த கூட்டணியில் நமக்கு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வேறு கட்சிக்கு போயிடுறாரு. அப்போ எதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்காட்டெலாம் நான் சொல்கிறேன்னா, கூட்டணின்னு சேர்ந்தா கூட அந்த கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சமரசமாக சேர்ந்து சென்றால்தான் அந்த கூட்டணி வெற்றி பெறும். இப்போது இந்த கள நிலவரமே புரியாமல் மாணிக்கம் தாக்கூருக்கு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சீட்டை அறிவித்ததுக்கு பிறகு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாமல் திமுக மாவட்ட செயலர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒரு கட்சி ஆக்கிட்டார். இல்லாத ஒரு பிரச்சனையை கூட்டணியில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு உசுப்பேத்தி விட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டார். இப்போ தேர்தல் நேரத்தில் சீட்டை அறிவித்த பிறகும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க எப்பயுமே பண்ணையார் அரசியல் பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு உழைக்க போகிறதில்ல, இவங்க பூத்தில் ஆள் போட போகிறதில்ல, அப்போ இந்த கட்சிக்கு நம்ம எதுக்கு திமுக உழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகளோ இல்லை கீழே இருக்க தொண்டர்கள் நினைத்தாங்கன்னா இது வந்து பெரிய பின்னடைவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தளபதி பேசுனதுக்கு வந்து மேலிடத்துலேருந்து எதுவும் பதில் வரல. வந்து இப்போ மேலிடத்தோட ஒப்புதலோட தான் அவர் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாமா அதை?
கண்டிப்பாக ஒப்புதலோடு பேசுகிறாரோ இல்லையோ, இதனால் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஏன் அப்படின்னா அவங்க பேசுனாங்க, நம்ம திருப்பி பேசணும். அப்போது திமுக வந்து காங்கிரஸ்காரர்கள் பேசுறதுக்கெல்லாம் அமைதியாக போகலாமா அப்படின்னும் போது திமுகவே அதை விரும்ப மாட்டாங்க. கூட்டணி இப்போது இவர் பேசுகிறதுனால கூட்டணி பிளவோ இல்லை இதனால் வந்து கூட்டணி வந்து உடஞ்சி போக போகிறதோ கிடையாது. இது என்னன்னா நான் சொன்ன மாதிரி பூத் லெவலில் இது வந்து எதிரொலிக்கும். பூத் லெவலில் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுனால இந்த பிரச்சனை என்பது பெருசாகும். இது அங்கே தான் இது போய் நிற்குமே தவிர்த்து அதை தாண்டி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நடக்க போகிறதில்ல. ஆனால் நான் சொன்ன மாதிரி கீழே ஒரு சில சட்டமன்ற தொகுதியில் வெற்றி தோல்வி மாறிடும். இந்த இந்த நிலைப்பாடை வந்து இவங்க உடனே மாற்றி ஆகணும். இந்த நிலைப்பாடை சரி செய்யலை, காங்கிரஸ்காரர் கட்சி மேலிடம் வந்து இதை வந்து கவனித்து கேட்கவில்லை என்றால் திமுக கூட்டணி ஒரு பெரிய பின்னடைவை நோக்கி போய்விடும். தேர்தல் நேரம் வருது, இதெல்லாம் உடனே சரி செய்யணும். இல்லைன்னா இப்போ மாணிக்கம் தாக்கூரோட பங்களிப்பு என்ன? இப்போ தளபதி பேசுகிறாங்க இல்லை திமுகவில் வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கீழே அதிகமான செயல் வீரர் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எங்கே இருக்கிறாங்க? இப்போ ஒரு பெரிய கூட்டம் போட்டு ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பேர் சேர்க்கிற ஒரு மாநாடு எதனா போட்டாங்களா? இல்லை வந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி போயிட்டு மத்திய அரசை எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணாங்களா? இல்லை குறைந்தபட்சம் மோடி அவர்கள் வரும்போது இவங்க வந்து ஒரு ஒரு கருப்பு பலூன் போராட்டம் ஒரு பத்தாயிரம் பேர் திரட்டி பண்ண முடியுமா? பண்ணியிருக்காங்களா? எதுவுமே பண்ணாமல் வெறும் ராகுல் காந்தியை மனசில் வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி கிட்ட சொல்லுவோம், ராகுல் காந்தியோட என்ன, ராகுல் காந்தி இது இப்படி மேலோட்ட அந்த வாய் அரசியல், வாய்க்கு வந்த அந்த மேலிட அரசியல் பண்ணி கொண்டு தான் இவங்க போகிறாங்க. அதனால் இது வந்து இது எவ்வளோ சீக்கிரமாக செய்யணும்னு பா அது பா எப்படி போகுதுன்றதை பார்க்கும் வருங்காலத்தில்.
கட்சி எங்களுக்கு கட்சி பலமாக தான் இருக்குது, எங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே காங்கிரஸோட பலம் என்ன, எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
சார், அதாவது தேர்தல் ஆணைய தரவுகள் பிரகாரம் பார்க்கும்போது அவங்களுக்கு மூன்றுலேருந்து நான்கு விழுக்காடு தான் கணக்கு காட்டுது. வேணுன்ற சீட்டை அவங்க பெற்றுக்கொண்டார்கள் போன வாட்டி. அதில் மேபி ஒரு தொண்ணூறு விழுக்காடு அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்கன்னாமே அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாங்க. இருபதுக்கும் குறைந்தபட்ச சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்க. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் நிறையவே சீட்டு வாங்கினாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பத்து பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்கினோன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதி சமம், அப்போ எங்களுக்கு வந்து அறுபது வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் இருக்காங்க. அறுபது தொகுதி நீங்கள் காங்கிரஸ்க்கு கொடுக்குறீங்கன்னா திமுக தேர்தலே நிற்க வேணாம், அந்த தேர்தலை வந்து அப்படியே தூக்கி அதிமுக கிட்ட நீங்கள் தான் வெற்றி அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். இதே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருவேளை பா பிஜேபிக்கு ஒண்டி அறுபது சீட்டு அதிமுக ஒதுக்குனா தேர்தலை நிற்காம களத்தில் திமுக கிட்ட அப்படியே கொடுத்துட்டு போயிடலாம், நீ தேர்தலே நிற்க வேணாம். இதுதான் யதார்த்தம். அப்போது தேர்தல் ஆணையத்துக்கு வந்து பூத் லெவலில் எவ்வளோ எவ்வளோ அதிகாரிகள் போட்டிருக்கீங்க, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் போட்டிருக்கீங்கன்னு கட்சிகள் கேட்குது. கேட்கும்பொழுது திமுக கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்து முகவர்கள் போட்டிருக்காங்க பிஎல்ஏ ஒன்று. அதிமுக அறுபத்தி ஏழாயிரத்து சில்லற, அறுபத்தி ஓராயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்டு பிஜேபி போட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஐயாயிரத்தை தாண்டவே இல்லை. அப்போ பாதிக்கு பாதி கூட போடலை. ஆனால் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. கடைசியாக புதுசாக வந்த நாம் தமிழர் கட்சி கூட இன்றைக்கி பூத் எண்ணிக்கையை அதிகரித்து விட்டது. ஒரு மாநில கட்சியை எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போடுறாங்க தேசிய கட்சியை விட. ஆனால் இவர்களை பொறுத்தவரையிலும் பூத்தில் ஆள் கிடையாது. தேர்தலுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு வேட்பாளர் நிறுத்துறதுக்கோ இல்லை மற்ற வேட்பாளர்கள் உழைக்கிறது அந்த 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 துணியோ தோரணையோ இல்லை. இந்த யதார்த்தத்தை உணர்ந்த காரணத்தினால தான் திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்லை மாவட்ட செயலர்களோ காங்கிரஸ் கட்சியின் மீது விமர்சனத்தை இன்னும் நே நாள் வர வர இன்னும் ஏற்றுவாங்க. ஏன்னா தமிழகத்தில் வந்து மூன்று நான்கு சதவீதம் தான் வாக்கு விகிதாச்சாரம், அதாவது ஆட்சி மாற்றத்துக்கு தேவை. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் பேச வேணான்ட்டு சொல்லிட்டு தான் மூத்த காங்க திமுக நிர்வாகிகள் கம்முன்னு இருக்காங்க. பட் மாவட்ட செயலர்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக எதிர்வினை ஆற்றுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. இல்லை முடிஞ்சால் சீட்டு வந்து இவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க அது மாதிரி இருந்தால் கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணும்போது சீட்டை குறைத்து விட அவங்க முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் எதுக்கு நீங்கள் இந்த பிரச்சனையை பண்ணீங்களோ அந்த பிரச்சனையினால நீங்கள் இந்த மாதிரி பேசினா தான் எங்களுக்கு இதாக இருக்குது, எல்லா இடத்துலையும் நீங்கள் நின்னீங்கன்னா நாங்கள் தோற்று போயிடும். ராகுல் காந்தி நூறு விழுக்காடு விஜய் கூட பேசினார் அப்படின்னா பேசியது அரசியல் ரீதியாக தவறு. ராகுல் காந்தியை நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களோட கூட்டணி இருக்கும்போது திமுக தீய சக்தி தோற்று போகணும்னு சொல்கிற ஒரு கட்சி தலைவர்கிட்ட காங்கிரஸ்காரர்கள் நட்பு பாராட்டுறாங்கன்னா இது வந்து அரசியலில் வந்து அது துரோகம். குறைந்தபட்ச கூட்டணி தர்மம் கூட கிடையாது. கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே விஜய் பிஜேபியோட போயிடுவாரோ அப்படின்னு. விஜய் பிஜேபியோட விஜயும் போக மாட்டார், பிஜேபியும் விஜயை நம்பி பயணம் செய்ய தயாராக இல்லை. அப்போ விஜய் என்பது வந்து ஒரு கட்டுக்கதை, ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை உருவாக்கிட்டு ஆள் ஆளுக்கு அவரும் அந்த பிம்பத்தில் குளிர் காய்கிறார், அரசியல் செய்கிறார். அந்த பிம்பத்தை வைத்து காங்கிரஸ் கட்சியும் அரசியல் செய்கிறார்.
இதுதான் இங்கே இன்னைக்கு யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கிறது.
விஜய்க்கு காங்கிரஸ் கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கா?
சார், காங்கிரஸ் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்நேரத்துக்கு அதுக்கு உண்டான சமிக்கைகள் வெளிப்பட்டிருக்கணும். உதாரணத்துக்கு வந்து இப்போது பிரதமர் வந்து ரெண்டு வாட்டி வந்து போயிட்டார், அமித்ஷா மூணு வாட்டி வந்து போயிட்டார், பியூஷ் கோயல் இங்கேயே மூணு நாள் இருந்தார். இப்போ எதுக்கு வந்து ஒரு தேசிய கட்சி இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்க? அப்போ அவங்க தேர்தலை சீரியஸாக அணுகுறாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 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 மரம் இருக்குன்னா ஒரு மரத்தில் வந்து அந்த மரம் மாம்பழம் வந்து ஒரு சைஸ் வரணும். அது சைஸ் வரும்போது அந்த சீசனில் தான் அதை நீங்கள் எடுக்க முடியும். பழம் பிஞ்சாக இருக்கும்போதே அதை போய் அறுவடை பண்ணலாமான்னு போகக்கூடாது. டிசம்பர் மாதத்துலேயே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. டிசம்பர் மாதம் எங்கே இருக்குது? ஏப்ரலோ இல்லை மே மாதம் தேர்தல் எங்கே இருக்குது? கூட்டணியை உறுதி செய்கிறதுக்கு டிசம்பரில் பேசலாம். ஆனால் சீட்டு பேரம் சீட்டு எண்ணிக்கையை அப்போவே உறுதி செய்யணுன்ற மாதிரி பேசினாங்க. அது வந்து சரிப்பட்டு வரல. நீங்கள் போயிட்டு அப்புறமா வாங்க, பொங்கல்லாம் கழிச்சு பிப்ரவரியில் பார்த்துக்கலாம்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அப்போ அன்னையிலேருந்து இன்னி வரலும் அந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. மேபி அன்னைக்கு பேசலை, ஒத்துழைக்கலை அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு இவங்க அதுக்கப்புறமா விஜய் மீது இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையை அதிகம் பண்ணாங்களா? ஒன்று. இரண்டாவது, உண்மையிலே தேசிய மேலிடத்துக்கு வந்து அக்கறை இருக்குமேனால் அவங்க இங்கே வந்து பண்ண வேண்டியது சீட்டு பேரம் அல்ல, முதல்ல பண்ண வேண்டியது பிரச்சாரம். இந்த நேரம் ராகுல் காந்தி அவர்கள் என்ன பண்ணிருக்கணும், கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வரலும் ஒரு ஒரு பேரணி, நடைபயணம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நடைபயணம் பேசினா இன்னும் சிறப்பு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு இங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது. இந்த மாதிரி மோடின்னு ஒருத்தர் வருவார், உங்களுக்கு வந்து நான் அவர்கிட்ட பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் ஒரு நாளும் தமிழகத்தை ஆள முடியாது, தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதிரான சிந்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நடைபயணமோ ஒரு பிரச்சாரமோ இல்லை ஒரு நான்கு இடத்துல, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இல்லை சேலம் இல்லை திருநெல்வேலி ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம் காங்கிரஸ் கட்சி. அப்படி அரசியலில் கட்சியை பலப்படுத்துறதுக்கோ பிரச்சார யுக்தியை மேம்படுத்துவதற்கோ இல்லை வாக்குகளை அதிகமாக பெறுவதற்கு உண்டான அரசியலே பண்ணலை. கூட்டணி சம்பந்தமாக வருவாங்க, பேசுவாங்க, இதே தான் வேலை அவங்களுக்கு. பத்து ஜன்பத் ரோட்லேருந்து புறப்பட்டு வர வேண்டியது. அந்த கூட்டணி நேரத்தில் ஒரு ஒரு நாலு பேர் போடுவாங்க, மேலிட பேர் பார்வையாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டு வட இந்தியாவிலேருந்து வருவாங்க. உட்காந்து இங்கே இருக்கவங்க கூட பேசிட்டு அதிகமாக சீட்டு வாங்கிட்டு போயிடணும். இதுதான் அவங்களோட நோக்கமே தவிர்த்து ஒரு கூட்டணி கட்சிக்கு பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பண்ணல. அதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? ராகுல் காந்தி விஜய் கிட்ட நல்லா விசாரிச்சார். ராகுல் காந்தி விஜய் மீது கணிசமாக இருக்கிறார். ராகுல் காந்திக்கு விஜய் மீது ஒரு பாசம் இருக்கிறது. எதுக்கு இது? அப்போ சரி, விஜய் மீது தான் பாசம் இருக்குதான் போய் போயிருக்கணும்ல, போயிடுங்க. ஆனால் போக மாட்டாங்க. அப்போ வாழவும் மாட்டாங்க, உறவும் ஆட மாட்டாங்க. அப்படியே ஒரு எதிர்நிலையில எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் மீது ஒரு சில கோபம் இருக்குது. அது ஈழ பிரச்சனையாகட்டும், உங்களுக்கு நீட் தேர்வு கொண்டு வந்ததாகட்டும், ஜிஎஸ்டி போட்டதாகட்டும், காங்கிரஸோட பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மண்ணில் வந்து காங்கிரஸ் மீது இருக்கிற கோபத்தை தாண்டி ராகுல் காந்தி வந்து அந்த எளிமை, அந்த அந்த தன்மை, ஒரு அரசியல்வாதியாக நடங்காமல் தமிழகத்துக்கு வந்தார்னா அவர் பேசக்கூடாது, தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசுறது, அவர் எதுவுமே பண்ணலை தமிழ்நாட்டுக்கு. ஆனால் தமிழர்களுக்கு எதுவாக எதுவும் பண்ணலை. நம்ம சொன்ன பிரச்சனைகள்லாம் முன்னாடி காங்கிரஸில் நடந்துச்சு, அதை வந்தால் நான் சரி செய்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. அதனால் அவர் மீது பெரிய கோபம் கிடையாது. ஆனால் இது ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்கள் புதுசாக வந்த தவெக கூட சேர்ந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அந்த ஆதரவு நிலைப்பாடு, இந்த கூட்டணிக்கு போயிடுவோம், சக்கரவர்த்தி பேசியிருக்கிறாரு, சோ சோடங்கர் பேசியிருக்கிறாரு, இவங்களாம் யார்?
தமிழக மக்களுக்கும் தெரியாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கு நிறைய பேர் தெரியாது இப்படி ஒரு தலைவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் டெல்லியில் உட்காந்து அரசியலை நிர்ணயம் பண்ணுறாங்க. இங்கே என்ன பிரச்சனை, இங்கே என்ன தேவை, இங்கே என்ன மக்கள் மனநிலை என்ன, எதுவுமே தெரியாமல் அங்கே உட்காந்து முடிவு பண்ணா அப்படின்னா அது எப்படி சரியாக வரும்? அதனால் வந்து காங்கிரஸ் வந்து விஜய் கூட்டணி என்பது நடக்காது. ஏன்னா கார்கே அவர்களோ இல்லை ராகுல் காந்தி அவர்களோ அதற்கு தயாராக இல்லை. திமுக கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கு தயாராக இல்லை. இப்படி தான் டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதை வைத்து பார்க்கும்போது அந்த கூட்டணி முறிவு என்பது வாய்ப்பில்லை. ஆனாலும் வந்து இந்த சீட்டு பேரத்துக்காக இந்த மாதிரி பேசுகிறார்கள். இது அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகும். இது கா காங்கிரஸ் கட்சிக்கே இது பின்னடைவாக வரும். என்னென்னா இது திமுக காரர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஓ, இந்த மனநிலையில் நீ இருக்கிறியா, சரி நாங்கள் பரவாயில்ல இந்த வாட்டி ஜெயிக்கிறோம் தோக்குறோம், உங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெறத்துக்கு அவங்களோட சட்டமன்ற தொகுதியில் கன்னியாகுமரியை தாண்டி அவர்கள் வெற்றி பெறத்துக்கு மற்ற மாவட்டங்கள் எல்லாமே அவங்க வந்து திமுகவை தான் நம்பியிருக்காங்க. அந்த திமுகவோட அந்த நட்போ திமுகவோட அந்த ஒரு ஒரு தேர்தல் வியூகம் தேர்தல் உழைப்பு கிடைக்கலன்னா காங்கிரஸ் கட்சி இருக்கிற அந்த மூன்று சதவீதத்துக்கும் கீழே போய்விடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி.